Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓவன் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பானையிலேயே வந்து பஞ்சு போல் எப்படி ரவா கேக் செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப், அரை கப் அளவுக்கு சர்க்கரை, இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தயிர், கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம ஆப்ப சோடா இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கொஞ்சம் வாசனைக்காக வெனிலா எசன்ஸ் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துடக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாம். 15 நிமிஷம் கழித்து பாருங்கள், மாவு வந்து நல்லா லைட்டாக உப்பி வந்திருக்கு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேக் பண்ணுறதுக்கு எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் லேசாக இது போல் அப்ளை பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், விழுகும்போது லேயர் லேயராக விழுகுது. இதுதான் சரியான நம்மளுக்கு பதம் வந்து. இப்போ அப்படியே பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் இட்லி தட்டு வச்சுட்டு மேலே ஒரு மூடியை போட்டு விட்டுறலாங்க. ஒரு அரை மணி நேரம் பாருங்கள், நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், எப்படி நல்லா கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக உப்பு வந்திருக்கு. இப்போ ஒரு 2 பீஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட நம்மளுக்கு 2 பீஸில் ஒட்டலை, கேக் வந்து நல்லாவே வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா மறுபடியும் கூட ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கத்தி வச்சு லேசாக ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு தட்டில் கவுத்திட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக நம்ம கேக் வந்து விழுந்துடும். நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நட்ஸு ஆட் பண்ணுற அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மாவு வந்து நம்ம இட்லி பானையில் வைக்கும் போதே மேலெல்லாம் நட்ஸு தூவி விட்டுக்கோங்க. நான் வந்து ப்ளைன் ரவா கேக்கு தான் செஞ்சுருக்கிறேன். நம்ம இன்றைக்கி கேக் வாங்குறதுக்கு கடைக்கே போக வேண்டியதில்லை. நம்ம வீட்லேயே வந்து ஓவன் இல்லாமல் இட்லி பானையிலேயே சூப்பராக வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு அருமையாக கேக் ரெடி பண்ணிடலாம். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் தான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். குழந்தைங்க வந்து கேக் கேட்டாங்கன்னா டக்குன்னு வீட்டில் இது போல் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நான் வந்து இது போல் ஓரங்களில் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப் கட் பண்ணியிருக்கிறேன். நான் வீடியோவில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு.
பாருங்கள், நல்லாவே சூப்பராக நம்ம பேக்கரியில் கிடைக்கிற டீ கேக் மாதிரியே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.